பழனியில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது. பழனி இருபத்தி ஓராவது வார்டு பெரிய மஸ்ஜித் மேற்கு தெரு பகுதியில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு பூமி பூஜை விழா நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. அப்பகுதி மக்களின் கோரிக்கை ஏற்றுக் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் அப்பகுதி மக்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இருபத்தி ஓராவது வார்டு உறுப்பினர் மகேஸ்வரி சக்திவேல் உள்ளிட்ட அனைத்து வார்டு உறுப்பினர்களும் நகராட்சி அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.